Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நாம் meeshoவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு saree தான் வந்து ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த saree வந்து ஒரு khadi cotton type saree. So இந்த saree இதில் இருக்கக்கூடிய கலர் வேரியன்ட்ஸ் எல்லாமே வந்து அடிக்கடி அவுட் ஆஃப் ஸ்டாக் போயிடும். நானே ரெண்டு மூணு கலர் வேரியன்ட் வந்து ஆட் பண்ணி பண்ணி இப்போ தான் வந்து செக் அவுட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ செக் அவுட் பண்ணுறதுக்குள்ளேயே அவுட் ஆஃப் ஸ்டாக் வந்துடும். அது எப்படின்னு தான் எனக்கும் தெரியல. இதுதான் அந்த saree. இந்த saree வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஃபோர் ஃபிஃப்டிக்கு இந்த saree ஒர்த்தா அப்படின்னு இப்போ பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மெஷின் ப்ளூமிங்கில் வந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கிளாத் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த ரேஷன் கடையிலலாம் வந்துட்டு நமக்கு வேட்டி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த கிளாத்தோட ரெலவெண்ட்டாக இருக்கக்கூடியது தான். இது வந்து ரெண்டு சைடும் இருக்கக்கூடிய பார்டர். அதே மாதிரி இந்த சாரியோட பல்லுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இதுதான் வந்து சாரியோட பல்லு. ஸோ நமக்கு சாரியோட எண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு நாட்டு வந்துடுது. ஸோ சாரிக்குள்ளே நமக்கு ஒயிட் த்ரெட் வரனால அந்த ஒயிட் த்ரெட்டில் நாட்டு, அதே மாதிரி பிளாக்லேயும் வந்து கலந்து நாட்டு வந்திருக்கு. Saree yellow colour, white colour ரெண்டும் மிக்சிங்கில் இருக்கக்கூடிய வியூவனான ஒரு saree. இதில் நமக்கு இடையில இடையில பிளாக்கும் வந்திருக்கு. இந்த பிளாக் வந்து பார்டர்லேயும் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்லோலையும் வந்திருக்கு. இது வந்து வித் ப்ளவுஸோடு வருது. இது வந்து பார்த்தோம்னா நமக்கு six point three metre length இருக்கக்கூடிய ஒரு saree தான். ஸோ இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த saree view பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூஸோட ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்கேன். இந்த saree உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நாம இது வரைக்கும் ரிவ்யூ கொடுத்த எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸுமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேனலோட யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அங்கேயே வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது லிங்க்ஸ் தேவைப்படுது, ப்ராடக்ட்டோட லிங்க்ஸ் தேவைப்படுது, ரிவ்யூஸ் தேவைப்படுதுன்னா என்னோட இன்ஸ்டா பேஜில் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.